வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கோலம் பார்க்கலாம். இந்த கோலம் போடுறதுக்கு டைம் இல்லைன்னா, நேரம் இல்லைன்னா கூட இந்த மாதிரி கோலங்கள் போட்டுடலாம். நம்ம வாசலும் அழகாக இருக்கும். உங்களுக்கு என்னோட இந்த Illatharasi Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் நிறைய கோலங்கள் கொடுத்துருக்குறேங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான கோலங்களாக தான் கொடுத்துருக்குறேன், பாருங்கள். ஈஸி கலர் கோலம் சேனல்னு ஒரு கோலம் சேனல் வச்சுருக்கிறேன், அதையும் பாருங்கள். அதுலேயும் அழகான கோலங்கள் நிறைய இருக்குதுங்க. சிம்பிளான கோலங்களாக தான் இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் என்னோடய ஈஸி கலர் கோலம் சேனலும். அப்புறம் சுவை சிக்ஸுங்கிற சமையல் சேனல். இந்த சேனலில் பார்த்திங்கன்னா ஈஸியான டேஸ்டியான ரெசிபீஸ் நிறைய இருக்குதுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் என்னோடய சுவை சிக்ஸ் சேனலும். இந்த 3 சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கலாங்க இந்த சிம்பிள் கோலம் எப்படி வரப்போகுதுன்னு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிம்பிள் கோலம் எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு. கோலம் போட டைம் இல்லைன்னு இந்த மாதிரி ஒரு கோலம் போட்டுடலாம். பார்க்குறக்கு அழகாக இருக்குங்க. வாசலில் பார்க்கும்போது அம்சமாக லட்சணமாக இருந்ததுங்க இந்த கோலம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த Illatharasi Kolam, easy colour kolam, சுவை 6 இந்த 3 சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். ஆளுங்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு யூடியூப்பே நோட்டிஃபிகேஷனாக கொடுக்கும். அதுக்காக தான் பெல் ஐக்கானை அழுத்தி வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு சிம்பிள் கோலம் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ரொம்ப டைம் எடுக்காது, டக்குன்னு போட்டலாங்க இந்த கோலம். அச்சில் தான் போடணுன்ட்டு இல்லை, கையிலையும் போடலாம், இதே மாதிரி போடலாம், அழகாக இருக்கும். Thank you for வாட்சிங்.